Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பானைக்கு எப்படி நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி கட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நிறைய தோழிகள் வந்து பானைக்கு வந்து எப்படி கட் பண்ணணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக சின்ன ஒரு விளக்கத்தோடு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ நான் எடுத்திருக்கிற ப்ளவுஸுடைய அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடுடைய உயரம் வந்து கரெக்டாக 14 இன்ச் நான் எடுத்திருக்கேன். ஷோல்டருடைய அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5.5 இன்ச்சுக்கு எடுத்திருக்கேன். அதே 5.5 இன்ச்சுக்கு தான் ஆம் பகுதியுடைய நீளத்துக்கும் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். பா நெக் கட் பண்ணுறதுக்கு முன்னதாக க்ளோஸ் நெக் வைக்க போகிறோமா டீப் நெக் வைக்க போகிறோமா அப்படிங்கிற ரெண்டு விஷயத்த நம்ம வந்து தீர்மானம் பண்ணிக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம முடிவு எடுத்ததுக்கு பிறகு தான் இந்த ஷோல்டருடைய அளவு எந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் வைக்கணும், அதே மாதிரி இந்த ஆம் பகுதியுடைய நீளத்தையும் நம்ம எந்த மாதிரி அளவில் வைக்கணும் அப்படிங்கிறது அளவுகள் வந்து நமக்கு கரெக்டாக வரும். இப்போ நார்மலான நெக்கு வந்து நீங்கள் எல்லா ப்ளவுஸுக்கும் ரவுண்டு கழுத்து வச்சுட்ருக்கீங்க, அதே அளவு தான் வைக்க போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நார்மலான நெக்கு வந்து நீங்கள் மொத்த ஷோல்டருடைய அளவு 5.5 இன்ச் இருக்குது. அதில் வந்து கழுத்துடைய ஷோல்டருடைய அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 இன்ச்சுக்கு, அதே மாதிரி கழுத்துடைய அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2.5 இன்ச்சுக்கு இருக்குது. இப்போ நீங்கள் வந்து நார்மலாக ஒரு 8 இன்ச்சுக்கு வந்து பாக்கழுத்து வைக்க போகிறீங்க அப்படின்னா, நார்மலான பாக்கழுத்து வைக்க போகிறீங்க அப்படின்னா, இப்போ நம்ம இங்கே வந்து 2.5 இன்ச் அகலம் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா கழுத்துக்கு, அதே 2.5 இன்ச்சுக்கு வந்து நீங்கள் அகலம் கொடுக்கக்கூடாது. மேலேயும் 2.5 இன்ச்சு, அதே மாதிரி கீழேயும் 2.5 இன்ச் அப்படிங்கும்போது வந்து நமக்கு ரொம்ப பட்டையாக இருக்கும். அப்போ வந்து ஷோல்டர் பகுதி வந்து நமக்கு இறங்கி இறங்கி வரும். நார்மலான கழுத்து தான் நீங்கள் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா மேல் பக்கத்தில் வந்து 2.5 இன்ச்சுக்கு கழுத்துடைய அகலம் கொடுக்குறீங்க அப்படின்னா நம்ம வந்து முதுகு பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1/2 இன்ச்சு கம்மி பண்ணி 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணணும். இப்போ 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறதுனால இந்த மாதிரி கழுத்து பக்கத்தில் வந்து அகலமாக இருந்தால் கூட முதுகு பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கழுத்தை வந்து விரியறக்கு விடாமல் நமக்கு வந்து கச்சிதமாக இழுத்து பிடிக்கும். இது வந்து நார்மலாக நீங்கள் வந்து ரவுண்டு ஷேஃபுக்கு வந்து இந்த கழுத்தளவு தான் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது பானைக்கு நீங்கள் வந்து வைக்கணும் நார்மலான கழுத்து அளவுலேயே அப்படிங்கும்போது நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் டீப் நெக் வைக்கிறீங்க, அதாவது 10 இன்ச்சுக்கு வைக்கிறீங்க அப்படின்னா டீப் நெக் வைக்கும்போது நமக்கு வந்து கழுத்துடைய பக்கத்தில் வந்து கொஞ்சம் கிரிப்பு கிடைக்கணும். இந்த ஷோல்டருடைய அளவு இருக்கு இல்லைங்களா, நம்ம வந்து நார்மலான கழுத்தளவு வைக்கிறதுக்காக 3 இன்ச் ஷோல்டருடைய அளவு வச்சோம் இல்லைங்களா. இதை வந்து டீப் நெக் நீங்கள் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது நம்ம இந்த 3 இன்ச் அப்படிங்கிறது வந்து ஒரு 3.25 இன்ச்சுக்கு கழுத்துடைய அகலத்தை வந்து கம்மி பண்ணிட்டு ஷோல்டருடைய அளவை வந்து அதிகம் பண்ணுறோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணி இருக்கிறதுனால டீப் கழுத்து அப்படிங்கிறதுனால இப்போது நார்மலான கழுத்து அப்படிங்கிறதுனால நம்ம 2.25 இன்ச்சுக்கு இந்த இடத்துல மார்க் பண்ணோம் இல்லைங்களா. டீப் நெக் வைக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம்னா 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறோம். எதனாலன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து 1/4 இன்ச்சு ஷோல்டர் பக்கத்துக்கு அதிகமாக சேர்த்துனதுனால நமக்கு வந்து கழுத்து பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கிரிப்பாகவே நிற்கும். அதனால் நம்ம வந்து ஒரு 1/4 இன்ச்சு இந்த முதுகு பக்கத்தில் வந்து வெளிப்பக்கமாகவே மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ண இடத்துல ஸ்ட்ரைட்டாக அந்த பானைக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ டீப் நெக் வைக்கிறோம் அப்படிங்கும்போது நமக்கு ஆம் பகுதியில் வந்து நார்மலாக வரைகிறத விட ஒரு 1/4 இன்ச் வந்து இப்போ வந்து ஆம் பகுதியுடைய கிராஸ் வந்து 1.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னா கொஞ்சம் கீழே இறக்கி வச்சுட்டு 1 இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 இன்ச்சுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுற்றளவை வந்து கொஞ்சம் இறக்கம் கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த இடத்துல சுருக்கம் அடிக்கிற பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து டீப் நெக் அப்படிங்கிறதுனால கழுத்து இறக்கமாக இருக்கிறதுனால நமக்கு வந்து இந்த ஷோல்டர் பக்கத்துல இருந்து இந்த ஆம் பகுதியில் கிளாத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுருக்கம் அடிச்சுட்டு கொஞ்சம் சரியறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி நமக்கு வாய்ப்பு இல்லாமல் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் டீப் நெக் கொடுக்கும்போது இந்த மாதிரி இந்த ஆம் பகுதியில் வந்து நார்மலாக நீங்கள் வரைகிறத விட ஒரு 1/4 இன்ச் உள்ளே தள்ளி வரைஞ்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு என்ன ஆகும்னா இந்த பேக் சைடில் வர்ற சுருக்கத்தையும் நமக்கு தடுத்துரும். அதே மாதிரி கழுத்துடைய சுற்றளவும் பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் பக்கத்தில் சரியாமல் கிரிப்பாக கரெக்டாக நிற்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டருடைய சரிவு இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச்சுக்கு வந்து கிராஸ் பண்ணி மார்க் பண்ணுவாங்க. இது வந்து எல்லாத்துக்கும் அவசியம் கிடையாது. உடம்பு இருக்கவங்களுக்கு ஷோல்டர் பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கும். ஷோல்டர் பக்கம் வந்து நேராக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து நேராகவே மார்க் பண்ணி பட்டையாகவே வந்து ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச்சுக்கு ஸ்டிச்சிங்க்கு தகுந்த மாதிரி ஷோல்டர் பக்கத்தை மார்க் பண்ணிக்கிங்க. யாருக்கு ஷோல்டர் வந்து சரிவாக இருக்குதோ, அதாவது லீனாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அந்த வித்தியாசம் தெரியும். நமக்கு கழுத்து பகுதியிலிருந்து ஷோல்டர் பக்கத்தில் அப்படியே கொஞ்சம் சரிவாக இருக்கும். அந்த மாதிரி ஷோல்டர் இருக்கிறவங்களுக்கு மட்டும் நீங்கள் வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு மட்டும் கிராஸ் பண்ணிங்கன்னா போதும். 1/2 இன்ச்சுக்கு 3/4 இன்ச்சுக்கு கிராஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த கழுத்து பகுதியில் வந்து தூக்கி நின்றுட்டு ஷோல்டர் பக்கம் வந்து லூஸ் அடிச்சிட்டு இருக்கும். அதை கொஞ்சம் நம்ம கட்டிங் பண்ணும்போது கவனிச்சுக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து நெக்கு போர்ஷன் வந்து கட் பண்ணி பழகுறீங்க அப்படிங்கும்போது நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க அல்லது சார்ட் பேப்பர் எடுத்துக்கோங்க. அளவுகளை நீங்கள் குறிப்பிட்டு எழுதி நீளம் இவ்வளவு அகலம் இவ்வளவு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அளவுகளை மார்க் பண்ணி கட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சார்ட் கூட எடுத்து ஸ்கெட்சில் எழுதி எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும் உங்களுக்கு. ஒவ்வொரு அளவுகள்லேயும் வந்து நம்ம கட் பண்ணும்போது அகலம் எப்படி வருது அப்படிங்கிறது வந்து உங்களால் கண்காணிச்சுக்க முடியும். ஒரு நியூஸ் பேப்பரில் கட் பண்ணி பழகுனதுக்கு பிறகு ஒரு சார்ட் பேப்பர் போட்டு வைங்க. அதுக்கு பிறகு நீங்கள் வந்து ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது கேன்வாஸில் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே சேஃபாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பா நெக்லேயே நீங்கள் வந்து க்ளோஸ் நெக் வைக்கிறீங்க, அதாவது இப்போது கழுத்துடைய அகலம் வந்து ஒரு 5 இன்ச்சுக்கு தான் வைக்க போகிறீங்க அப்படின்னு இருந்தது அப்படின்னா இந்த 5 இன்ச் அளவுக்கு பானைக்கு வைக்கிறீங்க அப்படின்னா அவங்க என்ன விஷயத்த ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா, ஒரு நபருடைய ஷோல்டர் அளவு எடுக்கிறோம் அப்படின்னா ஃபுல் ஷோல்டருடைய அளவு நமக்கு கண்டிப்பாக வேணும். ஏன் கேட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து லோ நெக் வைக்கும்போது இந்த கேப் வருது இல்லைங்களா, இப்போ இந்த கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து இந்த கிளாத் வந்து ஈஸியாக இந்த மாதிரி விலகி கொடுக்கும். அப்போ ரெண்டு சைடும் பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் பக்கத்துக்கும் கழுத்து பக்கத்துக்கும் கிரிப்பாகும். அதே மாதிரி நல்லா விரிஞ்சு கொடுத்துட்டு கிளாத் வந்து முதுகுக்கு தகுந்த மாதிரி நிற்கும். இதே நீங்கள் வந்து க்ளோஸ் நெக் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது நமக்கு அந்த அளவுக்கு கிளாத் வந்து ஷோல்டர் பக்கம் இறங்காது. அதே மாதிரி கழுத்துடைய பக்கத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கும். இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கிறதுனாலே என்னாகும் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நம்மளுடைய ஷோல்டர்ல இருந்து இந்த ஆம் பகுதியுடைய வளைவு வருது இல்லைங்களா, இந்த இடம் வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா டைட்டாக இழுத்து பிடிச்சிட்டு ரொம்பவுமே சிரமமாக இருக்கும். ப்ளவுஸு போட்ட ஒரு ஃபீலிங்ஸே நல்லா இருக்காது. அதே மாதிரி நம்மளுடைய இந்த கைப்பகுதி நம்ம ஜாயிண்ட் வைப்போம் இல்லைங்களா, இந்த கிளாத்தையும் சேர்த்து இழுத்து பிடிச்சிட்டு சுருக்கம் சுருக்கமாக ரொம்ப இறுக்கமாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து க்ளோஸ் நெக் வைக்க போகிறீங்க. இப்போ இந்த 5 இன்ச்சுக்கு எப்படி மார்க் பண்ணணும்னு சொல்கிறேன். இப்போ 5 இன்ச்சுக்கு நீங்கள் மார்க் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது முழு ஷோல்டருடைய அளவு எடுக்கணும். இப்போ முழு ஷோல்டருடைய அளவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 1.5 இன்ச்சை வந்து நான் கம்மி பண்ணிட்டு தான் ஷோல்டருடைய அளவு வச்சுருக்கேன். இப்போ அந்த 1.5 இன்ச்சை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கணும். 5.5 இன்ச்சில் 7 இன்ச்சாக நம்ம வந்து முழு ஷோல்டருடைய அளவை அப்படியே எடுத்துக்கணும். முழு ஷோல்டருடைய அளவு நம்ம எடுக்கும்போது இந்த 7 இன்ச் வருது இல்லைங்களா, முழு ஷோல்டருடைய அளவு வந்து 7 இன்ச் அப்படிங்கும்போது நமக்கு இந்த ஆம் பகுதியுடைய நீளம் வந்து மாறாது. நமக்கு வந்து அதே 5.5 இன்ச்சுக்கு தான் மார்க் பண்ணணும். இப்போ அதே 5.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக நம்ம கோடு போட்டுட்டு இப்போ ஷோல்டர் பகுதி அகலமாக இருக்கு இல்லைங்களா, இந்த அகலத்தில் கழுத்து பகுதி எப்படி நம்ம மார்க் பண்ணணும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்னர்லேருந்து தான் நம்ம வந்து கனெக்ட் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து கழுத்துடைய பக்கம் வந்து 5 இன்ச்சுக்கு நீளத்தை வந்து வச்சிருக்கிறதுனால இந்த ஷோல்டருடைய எண்டுல இருந்து கரெக்டாக ஒரு 3 இன்ச் 3.5 இன்ச் அந்த மாதிரி ஷோல்டருடைய அளவு நமக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு நார்மலாக வந்து இப்போ 3 இன்ச்சுக்கு வைப்பாங்க. நம்ம 3 இன்ச் அப்படிங்கிறது 1/4 இன்ச் ஸ்டிச்சிங்கோட ஒரு 3.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீளம் கம்மியாக இருந்தாலும் கழுத்துடைய அகலம் வந்து நம்ம அதிகமாக கொடுத்துருக்கோம். கழுத்துடைய அகலம் வந்து எத்தனை இன்ச்சுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3.5 இன்ச் இருக்கு. இந்த 3.5 இன்ச்சை கழுத்துடைய அகலம் 3.5 இன்ச்சு, முதுகுடைய அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 இன்ச்சு, ஒரு 1/2 இன்ச் மட்டும் நம்ம கம்மியாக கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி கிராஸாக 5 இன்ச்சுடைய பாக்கழுத்து வந்து இந்த மாதிரி நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். 5 இன்ச்சு பாக்கழுத்து, 8 இன்ச்சு பாக்கழுத்து, 10 இன்ச்சு பாக்கழுத்து. இப்போ 3 அளவுகளுமே வந்து ஒவ்வொரு மெஷர்மெண்ட்டில் தான் ஒவ்வொரு அளவுகளை சார்ந்து தான் நம்ம எடுத்திருந்தோம். இப்போ ஷோல்டருடைய அகலம் வந்து நமக்கு அதிகமாக இருந்ததுனால இந்த அதிகத்தில் நம்ம வந்து கரெக்டாக ஒரு 1.25 இன்ச்சுக்கு நம்ம வந்து இந்த ஆம் பகுதியுடைய வளைவை வந்து கொடுத்துக்கணும். கொடுத்துட்டு உங்களுக்கு ஆம் பகுதியுடைய சுற்றளவு எந்த அளவு வருதோ அந்த அளவை வந்து மெஷர்மெண்ட் நம்ம வந்து எடுத்து மார்க் பண்ணிக்கணும். ஃபுல் ஷோல்டர் வைக்கும்போது சின்ன கழுத்து நீங்கள் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது முழு ஷோல்டருடைய அளவை பயன்படுத்தணும். அப்போ தான் நமக்கு வந்து பேக் சைடில் வர்ற சுருக்கமோ, கழுத்து பக்கத்தில் வர்ற இறுக்கி பிடிச்ச பிரச்சனையோ, ஆம் பகுதியில் வர்ற இறுக்கி பிடிக்கிற பிரச்சனையோ, கோடு கோடாக நமக்கு வந்து சுருக்கம் வர்ற பிரச்சனை இருக்காது. டீப் நெக் வைக்கிறீங்க அப்படின்னா ஷோல்டருடைய அளவை வந்து நம்ம அதிகப்படுத்திக்கணும். கழுத்துடைய பக்கத்தில் அதிகப்படுத்திட்டு முதுகுடைய பக்கத்தில் கொஞ்சம் அகலம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ஆம் பகுதியுடைய பக்கத்தில் நம்ம வந்து ட்ரா பண்ணுவோம் இல்லைங்களா, நார்மலாக பண்ணுறதுலேருந்து ஒரு 1/4 இன்ச் வந்து உள்வாங்கி நம்ம வளைச்சி கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து பேக் சைடில் வர சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு அளவுகளுக்கும் தகுந்த மாதிரி நீங்கள் பொறுமையாக ஃபஸ்ட்டு ஒரு பேப்பர் கட்டிங் பண்ணிவிட்டு கிளாத்தில் கட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு புரியல அல்லது ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.